ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நூறு கிலோமீட்டர் வேகத்தில் மோந்தா புயல் கணித்ததை காட்டிலும் முன்கூட்டியே அசுரத்தனம். வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று மாறியது. ஏற்கனவே கணிக்கப்பட்டிருந்ததை காட்டிலும் விரைவாகவே அது தீவிர புயலாக வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேற்கு வடமேற்கு திசையில் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. தற்போதைய மதிப்பீட்டின்படி சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு திசையில் எழுநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உள்ளது. இதனிடையே நாளை இது புயலாக மாறும் என கணிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்கூட்டியே, அதாவது இன்று மாலை அஞ்சரை மணியளவில் புயலாக வலுப்பெறும் எனவும் நாளை மறுநாள் காலை தீவிர புயலாக வலுப்பெற்று அன்று மாலை அல்லது இரவு கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மோந்தா புயலானது ஆந்திர மாநிலம் மச்சிலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகில் கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் எனவும் புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வட மாவட்டங்களில் மழை பெய்யும் எனவும் பல இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மோந்தா புயல் காரணமாக அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை புதுச்சேரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். இதேபோல புயல் மழையை பொறுத்து மற்ற பகுதிகளிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.